தாமதமே தாமதமே, கைது செய், கைது செய், கொலையாளிகளை கைது செய், கொல்லாதே கொல்லாதே, ஜனநாயகத்தை கொல்லாதே, கொல்லாதே கொல்லாதே,
நான் மேலே
நீதியை கொல்லாதே,
மேலே மேலே
நீதிக்கு துணை போகாதே, கைது செய்,
ம் இது மக்கள் விடுதலை கட்சி.
இந்து இந்து
சூக்கா முருகராஜன் முன்னாள் எக்ஸ் எம்எல்ஏ.
இந்து இந்து கட்சி வரல.
யாரு?
மக்கள் கட்சி வரல. தனியாக இது மட்டும்தானா?
மக்கள் விடுதலை கட்சி மட்டும்தான்.
வஞ்சிக்காதே, தமிழக அரசே வஞ்சிக்காதே, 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 தேவேந்திர குல மக்களை வஞ்சிக்காதே. கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், காவல்துறையை கண்டிக்கிறோம், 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 தமிழக அரசை கண்டிக்கிறோம். எங்க டிமாண்ட் அஞ்சு நாளாக மர்டர் நடந்த போட்டிக்கு அன்னைக்கு இருந்து நாங்கள் சொல்கிறோம். போலீஸ் எங்கள் அன்னைக்கே நாங்கள் அஜிடேஷனை ஸ்டார்ட் பண்ணோம். போலீஸ் வந்து கோஆப்ரேட் பண்ணுங்க. நாங்கள் நான் கவர்மெண்ட் சைடு உள்ள சீஃப் மினிஸ்டர் கூட இருக்கோம். ஃபைவ் டேஸ் நான் போயிட்டேன். அஞ்சு நாளாக எங்கள் சைடு ரெப்ரசன்டேஷன் சொல்லிகிட்டே இருக்கோம். சரிங்களா? ஏஎஸ்பி திருமங்கலத்தோட பேசணும், நாங்கள் நேரடியாக போய் பேசிட்டோம். எங்கள் சைடு என்ன உண்மைன்னு சொல்லிட்டோம். ஆனால் ஒரு எஃப்ஐஆர் சிம்பிள் ஒரு alter F I R man missing complaint F I R போட்டிருக்காங்க. அதை இறந்து போன பையனோட அப்பா அம்மா ஸ்டேட்மெண்ட்டை பதிவு பண்ணி அதை அப்படியே எஃப்ஐஆர் ஆல்டர் பண்ணுங்க, எஸ்சிஎஸ்டி ஆக்டில் போடுங்க. உங்கள் என்கொயரி ஃபைண்டிங்ஸ்லாம் பின்னாடி. இப்போவே என்ன சொல்கிறாங்க, நாங்கள்லாம் விசாரிச்சு முடிச்சுட்டோம், இதில் ஒன்றும் இல்லைங்கிறாங்க. அதை நாங்கள் எப்படி இவ்வளோதான் விஷயம். இல்லை, போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை சனிக்கிழமை எங்களுக்கு தரேனாங்க. போஸ்ட்மார்ட்டம் பண்ணப்பட்ட விதமே தப்புங்கிறோம். அதுலேயே எங்களுக்கு நிறைய பிரச்சனை இருக்குது. பாடியை வந்து எடுத்ததுலேருந்து அதை மாற்றத்துக்கு ரிப்போர்ட் கொடுத்ததுலேருந்து அங்கே போஸ்ட்மார்ட்டம் பண்ணப்பட்ட விதத்துலேருந்து எல்லாத்துலேயுமே எங்களுக்கு இஷ்யூ இருக்குது, லீகல் இஷ்யூவே இருக்குது. சும்மா லீகலாக பேசுகிறேன்.
இன்ஸ்டாகிராமில் ஓடுதுல்ல பாண்டியன், அது நீ தானேப்பா?
நாங்கள் team of advocate, senior advocates எல்லாரும் போய்
அது யார் அது?
வேற
பாடியை மார்ச்சரியிலே பார்த்துட்டோம்.
உன் இன்ஸ்டாகிராம் என்ன?
தினேஷ் மலர் மட்டும்தான்.
பாடி மதியம் ஒன்றரை மணிக்கு தூக்கி கொடுக்குறாங்க.
தினேஷ் மலர் மட்டும்தான் இருக்கு.
அப்படிதான், அது மட்டும் தான் இருக்கு.
என்ன சேனல் பேர் வரும்?
நைட்டு ஏழு மணி வரைக்கும் அது ட்ரேலே வெளியே உள்ளே கொண்டு போகிறோம்.
சரி, எனக்கு அந்த லிங்க் போட்டு விடு, ஃபாலோ பண்ணுறேன்.
ஃப்ரீசர் பாக்ஸ்க்கே கொண்டு போகல. ஏன்னு கேட்குறோம். மறுநாள் நாங்களாம் வர்றதுக்கு முன்னாடியே இந்த ஒரு பையன் ஜல்லிக்கட்டில் இறந்து போனான். அவன் போஸ்ட்மார்ட்டம் நடந்து அவன் பாடி ஒப்படைக்கிறதுக்கு வேலையெல்லாம் போயிட்டு இருக்கு. அந்த ஹரிபரிக்கு மத்தியிலேயே இவன் பாடியை காலைல ஒன்பது மணிக்கே ஓப்பன் பண்ணிட்டேன்னு சொல்றான். ஓப்பன் பண்ணிட்டேன்னு சொல்றாங்க. நான் என்ன சொல்றேன், என்ன அவ்வளோ அவசரம் இதை உடனடியாக ஓப்பன் பண்ண வேண்டியது? அந்த இன்ஸ்பெக்டர் வந்து தப்பாக பேசுனாங்கன்னு சொல்லி அதை உடனே சொல்லி எஸ்பி அந்த அம்மாவை டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு வேற ஒரு இன்ஸ்பெக்டர் போட்டாங்க. அப்போ அதை ஒத்துக்கிறாங்க அவங்க. இந்த இன்ஸ்பெக்டரோட ஐஓவோட பேச்சுவார்த்தைகள் சரியில்லைங்கிறத டிபார்ட்மெண்ட் ஒத்துக்குது. ஆனால் அதுக்கப்புறம் தொடர் நடவடிக்கைகளில் பிரச்சனை இருக்குங்கிறத ஒத்துக்கிட மாட்டேங்கிறாங்க. இது ஒண்ணுமே இல்லை, நாங்களும் பப்ளிக் தான், எல்லாரும் பப்ளிக் தான்.
என்னண்ணா
ஏன் ஒரு தரப்பாரை மட்டும் இவ்வளோ? எனக்கு வயசு ஐம்பத்தெட்டு, சரிங்களா? முப்பத்தஞ்சு வருஷமா இந்த பாலிடிக்ஸில் இருக்கேன். இந்த மாதிரி ஹண்ட்ரட்ஸ் ஆஃப் இஷ்யூஸாக கடந்து போயிருக்கேன். என்னோட அனுபவத்தில் கடைசி வரைக்கும் எஃப்ஐஆரே மாற்ற மாட்டோம்னு சொல்றது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். இல்லை இல்லை ஏசி ஏ ஏஎஸ்பியை பார்க்க வாங்க, எஸ்பியை பார்க்க வாங்கன்னு எங்களை கூப்பிடுறதே இதுதான் முத முறை.
பண்ணி விஷயத்துக்கு வந்தா
என்ன நடக்குதுன்னு எங்களுக்கு புரிய மாட்டேங்குது. ஏன்னா நாங்கள் வர்றோம், எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் நேரடியாக சம்மன் பண்ணாலும் சரி, ஃபோனில் கூப்பிட்டாலும் சரி, பேப்பரில் சம்மன் பண்ணாலும் சரி, ஒரு போலீஸ் ஆஃபீஸர் கூப்பிட்டா போலீஸ் ஆஃபீஸர் கூப்பிடுறது அர்த்தம் இல்லை, கவர்மெண்ட் எங்களை கூப்பிடுதுன்னு அர்த்தம். நாங்கள் சம்மன் பண்ணால் வர வேண்டியது எங்களோட டியூட்டி. நான் வரேன், நான் பேசுகிறேன். ஆனால் எஸ்சிஎஸ்டி அட்ராசிட்டிஸ் ஆக்டில் வந்து இந்த எஃப்ஐஆர் ஆல்ட்ரு பண்ண மாட்டேன்னு அடமெண்ட்டாக இருக்கிறது தப்பு. எத்தனை எஃப்ஐஆர் இப்போ ரெண்டு பேரும் ரோட்டில் அடிச்சுக்கிறான், இவன் அடிச்சுட்டான்னு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம். அவன் என்ன சொல்கிறானோ அதை எஃப்ஐஆர் போட்டுருவோம்ல, பிறகுதானே விசாரிச்சு உண்மையா பொய்யான்னு முடிவு பண்ணுவோம். இவங்க அந்த இடத்துக்கே வர மாட்டேங்கிறாங்க. ஏன் அந்த இடத்துக்கே வர மாட்டேங்கிறாங்க? ஏன் சார் நீங்களும் ஆஃபீஸரு எப்படி எப்படி இருக்க முடியும்? நாங்கள் எல்லாம் கண்டுபிடிச்சிட்டோம். இதே வந்து ஏதோ ஒரு வழியாக உள்ள விழுந்து செத்துட்டாங்க. நாங்கள் ஒருத்தன் தள்ளி விட்டாங்கங்கிறதுக்கு ஐ விட்னஸை தேடுறாங்க. ஆனால் இப்போ இவன் விழுந்தா அவனா விழுந்தாங்கிறதுக்கு என்ன ஐ விட்னஸ் இருக்கு? இப்போ தானா விழுந்தானானும் தெரியல, கொலை பண்ணானும் தெரியல. நாங்கள் முன்பகை போட்டு அத்தனை விஷயத்தையும் கொடுத்துட்டோம் கொடுத்துட்டோம் மோட்டிவ் மோட்டிவ் சொல்லிட்டோம்.
மோட்டிவ் இருக்காது, மோட்டிவ் இருக்காது.
சர்க்கம்ஸ்டன்சியல் எவிடன்ஸ் என்ன சார் உங்களுக்கு தெரியாதா? சுற்றுப்புற சூழல்கள் இருந்து ஒரு பகை இருந்ததுக்கான காரணம் இருக்கு. அதை நாங்கள் பாயிண்ட் அவுட் பண்றோம். அதை டோட்டலா இல்லைங்கிறாங்க இல்லைங்கிறாங்க.
பையன் இறந்த பையன் செல்போனை வந்து
இல்லை அவருக்கு தெரியாது. அவர் இங்க போலீஸ் அவர் இல்லை இல்லை சார், அவர் சாருக்கு என்ன பிரச்சனைனா இங்க ஒரு கூட்டம் உட்காந்துருக்கு.
நான் இங்க இல்ல அதான் சொல்றேன், கல்செட்டு.
அவங்க பிரச்சனையை சால்வ் பண்ணி இந்த இடத்த விட்டு நம்மளை அப்புறப்படுத்துறதுக்கு என்ன பண்ணணுமோ அது அவருடைய டியூட்டி. விசாரணை அதிகாரி அங்கே இருக்காரு, பாடி மார்ச்சரியில் இருக்கு, இருக்கட்டும், சரிங்களா? எனக்கு சனிக்கிழமையே போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் தர்றேன், எமர்ஜென்சியாக ஒரு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் தர்றேன்னு போலீஸ் சர்ஜன் சொன்னார். அவர் சொல்லும் போது IS எஸ்பிசிஐடி எல்லாரும் கூட இருந்தாங்க. ஏன் எனக்கு சனிக்கிழமை இவங்கெல்லாம் சேர்ந்துருந்தாங்க, நீங்கள் கேட்ட போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் வந்துச்சுன்னாங்க சார் கொடுத்துருக்கலாம்ல, கொடுக்கல.
அவர் ரிசீவ் ஆகாம அதை நாங்கள் ஏற்பாடு பண்ணோம்.
விசிரா விசிரா டெஸ்ட் வரல வரல. இதுக்கெல்லாம் முடியும் முன்னாடியே அவங்க வந்து இது நேச்சுரல் டெத்துங்கிறாங்க. எப்படி அது எப்படிங்கிறேன், முன்னாடியே எப்படி நீங்கள் முடிவு எடுக்கிறீங்கிறேன்
இல்லை
சார். ஆக்சுவலாக நாங்கள் வந்து நாங்கள் we are demanding the government C B C I D என்கொயரிக்கு மாற்றுங்கிறோம். டோட்டலாக கீழே இருந்து மேலே வரைக்கும் லோக்கல் போலீஸோட ஆக்டிவிட்டீஸில் எங்களுக்கு இப்போ உங்களோட எங்களுக்கு கருத்து முரண்பாடு இருந்துச்சு. போலீஸ் சரியா இல்லைன்னு சொல்ல இடத்துக்கு நாங்கள் வந்துட்டோம். நாங்கள் சரியாக வந்திருக்கோமா தப்பாக வந்திருக்கோமாங்கிறது வேற கொஸ்டின். நாங்கள் ஒருவேளை தப்பாகவே கூட உங்களை புரிஞ்சுக்கிருக்கோம்னு கூட வச்சுங்க, அது தப்பு தான் எங்களுக்கு புரிய வைக்கிறதுக்கு ஒரு ஏற்பாடு வேணும்ல. இப்போ நமக்குள்ளேயே முக்கோண சிக்கல் மாதிரி நானே போலீஸு பாதிக்கப்பட்டவங்க நமக்குள்ளேயே பேசிக்கிட்டே இருந்தா ஒரு நடுநிலையான ஒரு ஆள் வேணும். சிபிசிஐடி கொடுங்க, ஒன்றும் வேணாம். இந்த வழக்கு சிபிசிஐடிக்கு மாற்றியாச்சுன்னு அறிவிக்க சொல்லுங்க, பாடி வாங்கி போதும். நீங்கள் எஃப்ஐஆர் கூட போட வேணாம், நீங்கள் ஆல்ட்ரும் பண்ண வேணாம், அவங்க வந்து விசாரித்து போடட்டும். ஏதாவது ஒரு ரெமெடி கொடுங்க சார். ஒன்றும் இல்லைப்பா, அவன் மகன் உள்ளே விழுந்துட்டான் தூக்கி போடானா எப்படி ஒத்துக்கிறது?
இல்லை சார், நாங்கள் அந்த பிஎம் ரிப்போர்ட்டும் இமீடியட்டாக ரெடி பண்ணுறோம்.
அது வேணும். எனக்கு வெறும் பிஎம் ரிப்போர்ட் மட்டும் பத்தாது. நான் ஹைகோர்ட்டில் போயிட்டு இந்த விஷயங்களெல்லாம் நேரேட் பண்ணி நான் ஒரு எனக்கு பாதுகாப்பான ஒரு ஆர்டரை வாங்கணும்னா கூட இந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் எனக்கு வேணும். வெறுமனே நான் போக முடியாது, வெறுமனே போக முடியாது. விசிரா டெஸ்ட் ரிப்போர்ட்டும் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டும் கொடுங்க. Let the agitation will continue, we will represent the government. ஏன்னா கவர்மெண்ட்டு ஒன்று இருக்குது, அது நாங்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்த அரசாங்கம் இருக்குது. எங்களோட கிரீவன்ஸை நாங்கள் கூட சொல்கிறோம். ஏதாவது ஒரு அமிக்கபிள் கன்க்ளூஷனுக்கு வருவோம். ஒன்றும் we need not rub the government. அரசாங்கத்தை உரசிக்கிறதுக்கு நாங்கள் வரல, எங்களுக்கு நீதி கேட்டு வந்திருக்கோம். நியாயம் இந்த இவங்கெல்லாம் தெரியும், ரொம்ப காலமாக எங்களை பார்க்குற ஆளு. நியாயத்தை தவிர வேறு எதுக்கும் நான் வரவே மாட்டேன். எங்கேயாவது அநியாயமாக வந்து ரோட்டில் விவகாரம் பண்ணுன்னு சொல்ல சொல்லுங்க, வரவே மாட்டோம். இந்த அழுகிறவங்களுக்கு என்ன சொல்ல, ஒரு பாடியை அஞ்சு நாள் வச்சிருக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை.
நாங்கள் பிஎம் ரிப்போர்ட் ரெடி பண்ணுறோம் சார்.
ஆ
எங்களை அவங்க
இல்லை, நீங்கள் அதை தெளிவாக நீ கோர்ட்டில் போய் இதை கேட்டுக்கங்க, நாங்கள் அவ்வளோதான் எங்கள் முடிவுன்றீங்க.
அவர் மட்டும் தான்
என்ன கோர்ட்டுக்கு போக விடாம பண்ணோம்னா நீங்க தானே பண்ணணும். இது எஃப்ஐஆர் போடணும்.
இல்லை இல்லை இல்லை, அதாவது போலீஸ் ஒரு எண்டு பாயிண்ட்டுக்கு வந்துட்டாங்க, அவ்வளோதான் நாங்கள் அப்படின்ட்டாங்க. நாங்கள் ஃபர்தராக போகணும். உன்னோட நியாயம் அங்கே தாங்கிறீங்க. இப்படிலாம் நடந்ததே கிடையாது.
மறுபடியும் பாடி கிடக்கு.
ஒரு எஃப்ஐஆர் ஏன் எஃப்ஐஆர் ஆல்டர் பண்ண மாட்டேறீங்க?
இல்லை இருங்க இருங்க, நம்ம போராடுற முடிவு சார். எங்களை நீங்கள் வந்து கைது பண்ணி கூட அப்புறப்படுத்தலாம் வாங்கன்னு கூப்பிட்டீங்கன்னா நாங்கள் வண்டியில் ஏறி வரோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், நாங்கள் வந்து நீதிக்காக போராட்டம், எந்த விதத்துலையும் யாருக்கு எதிராகவும் இல்லை. We will cooperate. இந்த அஜிடேஷன் டெமோக்ரே ஜனநாயக வழியில தான் போகும். எங்களோட ஃபீலிங்ஸ் எக்ஸ்பிரஸ் பண்ணுறதுக்கு இது ஒன்று தான் வழி சொல்கிறோம். நீங்கள் மேலே எடுத்து சொல்லுங்கள், எஃப்ஐஆர் ஆல்டர் பண்ண சொல்லுங்கள், த்ரீ not டூவாக கன்வெர்ட் பண்ண சொல்லுங்கள், எஸ்சிஎஸ்டி எஃப்ஐஆர் புக் பண்ண சொல்லுங்கள். நான் இப்படி கூட சொல்லிட்டேன், புக் பண்ணிடுங்க. அக்யூஸ்டை நீங்கள் பிடிச்சி கொண்டு கொடுக்க வேணாம், அவனை நீங்களே போய் ஒரு சரண்டர் பண்ண கூட சொல்லுங்க. சரண்டர் பண்ணிட்டு அவன் பெயில் கேட்டானா நீங்கள் அப்போஸ் பண்ணாமல் விட்டுருங்க, அவன் பெயில் எடுத்துக்கிட்டோம். நீங்கள் சார்ஜ் போடுங்க போடாமல் என்ன வேணா பண்ணீங்க. ஃபர்தர் நாங்கள் டீம் ஆஃப் அட்வொகேட்ஸ் இருக்கோம், நாங்கள் அதை ஃபாலோ பண்ணிக்கிறோம் இப்படி கூட சொல்லிட்டேன் போலீஸ்கிட்ட.
ஏன் ஏன் அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு சாதகமாக போகணும்?
ஆனால் எப்ப இல்லை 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 ஏன் அப்படி பேசுறேன்னா, எஃப்ஐஆரே போட மாட்டேங்கிற சொல்றதால இந்த இடத்துக்கு வர வேண்டியிருக்கிறேன் நான்.
அது அது நெவர் அது நெவர் நடக்கவே நடக்காது, அது நடக்கவே நடக்காது.
நான் என்ன சொல்றேன், இவன் என்னுடைய எதிரி, இவன் தான் எங்களை பண்ணுனா எல்லா டாக்குமெண்ட் எவிடன்ஸ் கொடுத்துருக்கேன். அப்படி நான் நான் சொன்னதை ரெக்கார்ட் பண்ணணுமா வேணாமா? எழுத்துப்பூர்வமாக ரெக்கார்ட் பண்ணாமல் ஓரலாக கேட்டுக்கிட்டே பேசிக்கிட்டே இருக்கோம். எப்படி ஏன் இவங்க டிலே பண்ணுறாங்க டு ரெஜிஸ்டர் கொலை வழக்கில் எங்கள் பக்கம் நியாயம் கூட நாங்கள் கோர்ட்டு போயிருக்கோம். அதுக்கு என்ன பண்ண முடியும்? அதுக்கே அவங்க தயாராக இல்லைங்க சார். இது ஹானர், ஆக்சுவலி இது ஹானர் மர்டர். எங்க அவங்ககிட்ட கேட்டுக்கல, இந்த காளையன் பையன் ஒரு பொண்ணை லவ் பண்ணியிருக்கான். அந்த பொண்ணு லவ் பண்ணா அப்படிங்கிறதுக்கு எனக்கு எவிடன்ஸ் இருக்கு. இது எங்கள் ஜாதிக்கும் உன் ஜாதிக்கும் ஒத்து வராது, எங்கள் பொண்ணை லவ் பண்ணாதேன்னு சொல்லியிருக்காங்க. இவன் கேட்காம லவ் பண்ணியிருக்கான். இவன் ஒரு டைப்பான ஆளு. அதாவது நாங்கள் எங்கள் பிள்ளைன்னு சொல்லி உத்தமாலும் சொல்ல மாட்டோம். இவன் ஒரு ஒரு வகையான ஆள். ஆனால் இவங்க ரெண்டு பேரும் போய் கல்யாணம் முடிச்சுக்கிறதா இருந்திருக்கிறாங்க, அந்த பொண்ணும் பையனும். அதனால தான் கடைசியாக அவங்க பதினோராம் தேதி அடித்து சண்டை போட்டுட்டாங்க. சண்டை போட்டு இவன் செத்து போனவன் சட்டை இல்லாமல் வேட்டி இல்லாமல் சட்டியோட ஓடி வந்துட்டான். அது வந்து சிசிடிவியில் பதிவாயிருக்கு. அது எதுக்கு கொடுத்துட்டோம். நீங்கள் நூறுக்கு ஃபோன் பண்ணீங்க, என்னை அடிச்சு கொல்ல போகிறாங்க, நீங்கள் நூறுக்கு ஃபோன் பண்ணீங்க, அதையும் சொல்லியாச்சு. அடித்தவங்களும் நூறுக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பார்ட்டியும் கூப்பிட்டு கள்ளிக்குடி போலீஸ் ஸ்டேஷனை காம்ப்ரமைஸ் பேசிட்டாங்க. பேசி ஒன்றுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லாமல் இருக்கிறான்னு பிரித்து விட்டுருக்காங்க. பிரித்து விட்ட போது செத்து போன காளையனோட போனை வந்து எதிர்த்தரப்பு வாங்கி வச்சுக்கிட்டாங்க. இன்ன வரைக்கும் கொடுக்கல கொடுக்கல. ஏன் அந்த போனை வாங்கி வச்சுக்கிட்டாங்கன்னு நாங்கள் கேட்குறோம். போனை வச்சுக்கிட்டா கொடுக்கல. ஒரு ரெண்டு நாள் கழிச்சு கொலைகாரர் தரப்பு வந்து ஒரு பொம்பளை ஆளு ஃபோன் பண்ணி எங்கள் தரப்புக்கு ஃபோன் பண்ணி காளையனை ஏதாவது பண்ணுறதுக்கு எங்கள் ஆள்களை ரெடி ஆகிட்டு இருக்காங்க, காளையனை பாதுகாத்து வச்சுக்கோங்க, இல்லைன்னா அவனுக்கு ஏதாவது ஆகி போச்சுன்னா என்னைய சொல்லாதீங்க, நான் காம்ப்ரமைஸ் ஆகிட்டேன், என் வீட்டாளுக்கு கேட்க மாட்டாங்கன்னு அந்த அம்மா ஃபோனில் சொல்லியிருக்கு. அதை ஆடியோ ரெக்கார்டு இருந்து அதையும் போலீஸ்க்கு கொடுத்துருக்கோம். அதுக்கு மறுநாள் ஆள் காணா போகிறேன், காணாமல் கம்ப்ளைண்ட் இருக்குது, நான் மிஸ்ஸிங் எஃப்ஐஆர் இருக்குது. மறுநாள் பாடி மிதக்குது.
ஆனால் இவங்க நம்ம போலீஸ் என்ன கேட்குறாங்க, நான் எல்லா டவர்லேயும் இந்த ஃபோன் கனெக்ஷனை பூரா பார்த்துட்டோம், அதில் எதுவுமே பிரச்சனை இல்லை. ஆனால் தண்ணிக்கு எப்படி போனாங்கிற கேள்விக்கு பதில் சொல்லுங்கன்னு நாங்கள் சொல்கிறோம். தண்ணிக்குள்ளே செத்து போயிட்டான், அது போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் தெரியும். ஆனால் தண்ணிக்குள்ளே எப்படி போனான், அவனா போனான்னா எவனை முக்கியமாக கொன்னாங்கிறதுக்கு ஐ விட்னஸ் இல்லைன்னா அவனா விழுந்ததுக்கு ஐ ஐ விட்னஸ் இருக்கா? ரெண்டுமே இல்லை. அதான் பாயிண்ட்டு. அந்த புள்ளியில தான் நிற்கிறோம். எஃப்ஐஆரை போட்டு விசாரிங்கிறோம் சார், எஃப்ஐஆரை போட்டு விசாரிங்கிறோம். நாங்கள் எஃப்ஐஆர் போட மாட்டேங்கிறாங்க. நீங்கள் ஒரு ஆஃபீஸர் சொல்லுங்க, இது எப்படி சாத்தியப்படும்? எந்த ஒரு இன்ஃபர்மேஷன் அது எழுத்தா வந்தாலும் கையை சேவா வந்தாலும் கண்ணை சேவா வந்தாலும் இன்டைரக்டா தெரிஞ்சாலும் வர்ற தகவலை பதிவு பண்ணி முதல் தகவல் அறிக்கை போட வேண்டி நம்ம கடமை. அதை பண்ண மாட்டாங்க சார். நேரடியாக இருக்கு.
உண்மையை வந்து கண்டுபிடிக்கிறதானே காவல்துறையினுடைய கடமை. ஏன் இவங்களே கொடுக்குறாங்க?
பொண்ணு காளையன் தண்ணி அடிக்காம பார்த்துக்கோங்க, அவனை நல்லா பார்த்துக்கோங்க அப்படின்னு பல முறை எங்கள் தரப்பு ஆளுகளுக்கே ஃபோன் பண்ணி அவ அவ லவ் அஃபேர்ஸை சொல்லியிருக்கா சாட்சி. ரைட்டுங்களா? ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க முடிவு எடுத்திருக்கிறாங்க, அதுதான் கொலை பண்ணிட்டாங்க. இதுக்கு இன்னும் எங்களுக்கு இன்னும் ஃபர்தராக எஃப்ஐஆர் போட்டு விசாரிச்சா நாங்கள் தேவையான ஆதாரங்களை எல்லாம் கொடுக்கறதுக்கு விட்னஸ் கொடுக்க நாங்கள் ரெடியாக இருக்கோம். எஃப்ஐஆரே போடாமல் உங்கள்கிட்ட வந்து நான் என்ன சொல்ல? எஃப்ஐஆரே போடாமல் உங்கள்கிட்ட என்ன சார் நான் சொல்ல? இதுக்கு அஞ்சு நாள், இன்னைக்கு நேற்று போல இன்னைக்கு வரல. அஞ்சு நாள் நாங்கள் பேசாமல் வீட்டில் இருந்துட்டு இன்னைக்கு தான் வந்தோம். அஞ்சு நாளே போலீஸ் முடிவு எடுக்கல. ஏஎஸ்பி கூப்பிட்டாரு, போனேன். சார் பாடி வாங்கிக்கோங்க நான் விசாரிக்கிறேங்கிறாரு. எஃப்ஐஆர் போட்டு விசாரிங்க சார். அதையே சொல்லதான் எஸ்பியும் கூப்பிட்றாரு. நான் போகிறேன் அதே தான் சொல்லுவார், நானும் திருப்பி இதே தான் சொல்ல போகிறேன். நீங்கள் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டு மற்ற விஷயங்களை கொடுங்க, நாங்கள் இதோட முடிச்சுட்டோம், இனிமேல் செய்ய மாட்டோம், நீங்கள் விளைவிக்கங்க, நாங்கள் வந்து என்ன செய்யணுமோ செய்வோம். வேற என்ன வேற என்ன செய்ய சொல்கிறீங்க?
அவ்வளோ அவ்வளோ நம்ம நம்ம போராட்டத்தை நம்ம
நீ இருக்கிறோம், இது உங்களுக்கு பிரச்சனையாக இருந்தால் எங்களை கைது பண்ணுங்க, நான் வாரேன் எங்கள் வீட்டார். அவ்வளோதான். இதில் ஒன்றும் சிக்கல்லாம் இல்லை. பாதிக்கப்பட்டது தன்னுடைய போராடுறான். அதுக்கப்புறம் நான் என்ன சொல்ல சொல்லுவேன், பூரா ஷெட்யூல் காஸ்ட் கஞ்சிக்கு இல்லாதவங்க, படிப்பறிவு கிடையாது. இந்த வழக்கு இலக்கணம் என்னன்ட்டு எங்களுக்கு தெரியாது, எடுத்து சொன்னாலும் புரியாது. ஆனால் எங்களுக்கு எதிராக இருக்கிற எல்லாருமே ஐநூறு ஆயிரம் வருஷமாக அதிகாரத்திலையும் ஆட்சியிலையும் அமைச்சர்களாகவும் பெரிய பெரிய ஆட்களாக இருக்கிறாங்க. அந்த வலையை உடைச்சி எங்களுக்கு போகிற சக்தியெலாம் எங்களுக்கு இல்லை. நாங்கள் போலீஸை கூப்பிட்டு எனக்கு ஆதரவாக செய்யுன்னு சொல்ல நாங்கள் சொல்லவும் முடியாது, சொன்னாலும் யாரும் செய்ய மாட்டாங்க. நாங்களுக்கு எங்களுக்கு இருக்கிற ஒரே ஆயுதம் இந்த கொடியும் இந்த கோஷம் தான். இப்படி தான் எங்களை தற்காத்துக்கிட்டு இருக்கோம் இது வரைக்கும். எங்களுக்கு வேற வழியே இல்லை சார்.
பேசுங்க சார், எஸ்பி சார்கிட்ட பேசுங்க.
தயவுசெய்து சொல்லுங்க சார்.
பேசிட்டு என்ன சொன்னீங்க, ஆர்டர் பண்ணிட்டோம்னு சொல்லுங்க. நாங்கள் வந்து வாங்கி
நீ வா, அதுக்கு மேலே எஸ்பிகிட்ட வர சொன்னா வாரோம், நாங்கள் வாரோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ.
நீங்கள் வர சொன்னால் நாங்கள் டீம் ஆஃப் அட்வொகேட்ஸ் வரோம், பேசுவோம், முடிவெடுக்கத்தான் கூடியிருக்கோம், வேற ஒன்றும் இல்லை.